Hi everybody, Coolie படத்தின் ஆடியோ லான்ச்சில் தரமான தலைவரின் சம்பவம் இருக்கு. லோகேஷ் கனகராஜ் அதிரடி. ஆடியோ லான்ச் எப்போ, டீசர் எப்போ? டீசரும் ஆடியோ லான்ச்சும் ஒன்னாவே வெளியாகிறதா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகிறது என்று படக்குழு அறிவித்து விட்டு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சிட்டு ப்ரொமோஷன்ல அதிரடி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதிரடினா அதிரடி, இது சரவெடி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த அப்டேட் ரசிகர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆப்போசிட் அப்படின்னு சொல்ற வார் 2 என்னடா இது நடந்துகிட்டு இருக்கு? வார் 2 மூச்சையும் காணா பேச்சையும் காணா, ஒரே ஒரு அந்த டீசர் மட்டும் வெளியிட்டாங்க, அவ்வளவுதான். அது புசுன்னு போயிடுச்சு, மக்களுக்கு பிடிக்கல, என்ன நடக்குது அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க. என்னடானா சன் பிக்சர் தாறு மாறு தக்காளி சோறு அப்படின்ற போல அமெரிக்காவில டிக்கெட்டை ஓபன் பண்ணி சாதனை படைச்சிருக்கு கூலி. இது போல அதிரடி வேட்டையில நடந்துட்டு இருக்கு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் ஒரு அற்புதமான அப்டேட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முதல் முதல்ல கதை சொல்ல போகும்போது அவர் இன்ட்ரடியூஸ் ஆனது எப்படின்னா, முன்னாடி சொன்னா நான் ஒரு கமல் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தலைவர் அப்போ வந்து ஜாலியா அதை எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே அவங்க கதை கேட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ டப்பிங்லாம் முடிச்சுட்டு போக்குள்ள லோகேஷ் கனகராஜுடைய அசிஸ்டன்ட் கிட்ட அவரு லோகேஷ் கனகராஜ் அவரு கதை சொல்ல வரக்குள்ள எனக்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் கமல் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு ஆடியோ லான்ச்சில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறதா இப்போ நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அந்த வீடியோல குறிப்பிட்டிருக்காரு. அதை இணைக்கிற பாருங்க.
அவர் என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கதை சொல்ல வரும்போது நான் ஒரு கமல் சார் ஃபேன் அப்படின்னு தான் ஆரம்பிச்சாரு. நான் உங்களை ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
தலைவர் சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவரு என்ன சொல்றாரு லோகேஷ் கனகராஜ், இல்ல இல்ல நான் வந்து முன்னாடி சின்னதுல நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் தான் அப்படின்னு பயம் வந்துருச்சு போல இருக்கு, தலைவரை இவரை வச்சு செய்வாருன்னு சொல்லிட்டு. அதனால இப்பயே வந்து ஒத்துக்கிறாரு. நான் எங்க அம்மா எனக்கு சோறு ஊட்டக்குள்ள சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குழந்தையா இருக்கக்குள்ள அந்த பாடலை காட்டி தான் எனக்கு சோறே ஊட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, முத்து படம் வரைக்கும் நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் தான், என்னை தவிர மீதி எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்றாங்க. எங்க அம்மா தீவிரமான வெறியர் அப்படின்னு சொல்றாரு. அது போல தலைவருக்கு யாரை தாங்க பிடிக்காது. இவரு வயசானதும் வந்து மோனிகா பாலாஜி பிடிச்சிருக்கா போல கமலை பிடிச்சிருக்கோ என்னமோ. ஓகே, எது எப்படியோ ஜஸ்ட் ஃபன்னு, யாரும் எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஆடியோ லான்ச் எப்போ அப்படின்றதையும் நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்போ அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இது ரெண்டும் ஒன்றா நடந்தா ஒரு வேற லெவல் ப்ரொமோஷன் ஆயிடும். நீங்க பாத்துங்க, ஆடியோ லான்ச்சில் மட்டும் டீசரோ ட்ரெய்லரோ வெளியாயிடுச்சுன்னா அது பயங்கர ரீச் ஆகுங்க. அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். அதை எல்லாருமே நீங்க வந்து உணர போறீங்க. கண்டிப்பா நீங்க உணர்வீங்க. யாரெல்லாம் ஆடியோ லான்ச்சுக்கு போறீங்க அப்படின்றத இப்பயே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நேரு உள் விளையாட்டு அரங்கில தான் நடக்கும் அப்படின்றது மட்டும் உறுதியா நான் சொல்லிக்கிறேன். எல்லாரும் சொல்றாங்க அங்க இருக்கும், இங்க இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இல்ல, ஏன்னா இந்த ஆடியோ லான்ச் வந்து தலைவருடைய 50 ஆண்டு கால சினிமா கொண்டாட்ட திருவிழாவாக இருக்க போகுது. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, லோகேஷ் கனகராஜை வெச்சு செய்யறத பாக்குறதுக்கு உங்களுக்கு ஈகரா வெயிட் பண்றீங்களா, இல்ல கலாநிதி மாறனுடைய ஸ்பீச்சுக்கா, இல்ல தலைவருடைய குட்டி கதைக்கா? நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.